உங்களுடைய கைகளிலே இருக்கும் உள்ளங்கைகள் இருக்கிறது தெரியுமா? இந்த உள்ளங்கைக்கு பக்கத்திலே இந்த இடத்திலே ஒரு பெரிய மேக்னெட்டிக் ஃபீல்டு என்று சொல்லப்படுகிற தமிழிலே காந்த புலன் ஒன்று உருவாகி ஒவ்வொரு கைகளிலும், இரு கைகளிலும், வலது இடது இரு கைகளிலும் அந்த காந்த புலன் மேக்னெட்டிக் ஃபீல்டு உருவாகி கொண்டே இருக்கும். இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு என்ன என்றால் உங்களுடைய எண்ணம் தான். உங்கள் மூளையிலே என்ன எண்ணம் உதித்திருக்கிறதோ, உங்களுடைய ஆற்றல் என்னவோ, உங்களுடைய திறமை என்னவோ, அது உங்களுடைய உள்ளங்கையில் வந்துதான் காந்த புலனாக வந்து நிற்கும். இந்த காந்த புலன் இங்கே நிற்பதனால் தான் நாம் இப்படி எல்லாம் ஆசீர்வாதம் செய்கிறோம். யாருக்காவது இப்படி தொட்டோம் என்றால் அவருடைய நோய் குணமாகி விடுகிறது. இப்படி கைகளால் நம்மால் கடத்த முடியும் என்பதனால் தான் ஆதி காலத்திலிருந்து இப்பொழுது வரை நம்ம இந்தியாவில் இந்த கைகளை ஒருவருக்கொருவர் குலுக்கிக் கொள்கிற பழக்கம் ஒருபோதும் இல்லாமல் இருந்தது. ஒரு ஆணும் ஆணும் சந்தித்தால் கூட அவர்கள் கைகளை கூப்பி நமஸ்காரம் செய்யும் பழக்கம் தான் இருந்ததே தவிர கை குலுக்கும் பழக்கம் நம் இந்தியாவில் இல்லாமலேயே இருந்து வந்தது. அதை இந்தியர்கள், ஆங்கிலேயர்கள் வந்துதான் நம் இந்தியர்களுக்கு கை குலுக்கிற பழக்கத்தை கற்றுக் கொடுத்து விட்டார்கள். இந்த கை குலுப்பதனால் என்ன ஆகிறது என்றால், இன்னொருவருடைய நெகட்டிவ் எனர்ஜி கையை குலுக்கும் பொழுது உங்கள் கைகளுக்குள் வந்து உங்களிடம் சேர்ந்து விடுகிறது. நீங்கள் காலம் காலமாக செய்து வைத்திருந்த தவம், ஒழுக்கம், உங்களுடைய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சக்தி, அது அனைத்தும் கடத்தப்பட்டு அவருக்கு போய் விடுகிறது. நீங்கள் நாள் முழுவதும் உட்கார்ந்து யோசிப்பீர்கள், எனக்கு இவ்வளவு கோபமே வராது, இன்னைக்கு காலையிலிருந்து நான் எப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறேனே, எரிஞ்சு விழுகிறேனே என்று யோசிப்பீர்கள். காலங்காத்தால யார்கிட்டயாவது வந்து இப்படி கை கொடுத்திருப்பீங்க. ஒருத்தர்கிட்ட கை கொடுக்கும் போதே இப்படி என்றால், ஒரு மனிதனுக்கு கை கொடுக்கிற பழக்கம் நிறைய இருக்குது. 1000 பேர்கிட்ட நாள் முழுவதும் கை கொடுக்கிறார் என்றால் அவரை வாழ்நாள் முழுவதும் அவர் தன்னுடைய ஆன்மாவை அறிந்து கொள்ளவே முடியாது என்பதனால் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய தடை ஒருவர் இன்னொருவரை தொட்டுக்கொள்வது, குறிப்பாக கை கொடுத்துக் கொள்வது. யாருக்கும் ஹேண்ட்ஷேக் பண்ணவே பண்ணாதீர்கள். ஆன்மீகத்தில் வளர்ந்து வர வேண்டும் என்றால் யாரும் யாரையும் தொடாதீர்கள் என்பதை இந்த இடத்தில் நான் பரிந்துரைக்கிறேன். நன்றி.